திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மையுடன் அமர் பிரசனஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, நானாசிரியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் ஆன்மீக தொடர் சொற்பொழிவு திருமந்திரம் உணர்த்திய சிவனை என்ற தலைப்பில் நம்ம ஒரு பயிற்சி வகுப்பு அன்பர்கிட்ட பகிர்ந்துட்டு வரோம். நேற்று நமது அன்பர்கள் அனைவரும் தினசரி மனதால் சிவபூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு பயிற்சியை உணர்த்தியிருக்கிறோம். தவறாமல் நம்ம எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் வழிபாட்டிற்கு சரியாக பதினொன்றரை மணிக்கு வந்து உச்சகால பூஜை நடைபெறுகின்ற அந்த அபிஷேக முறைகளை பார்த்து சுவாமியை தங்கள் மனதால் நெரு மனம் மனதால் நிறுத்த சுவாமிக்கு எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் தீபாராதனை செய்கிறாங்க, அலங்காரம் எப்படி பண்ணுறாங்க, இந்த முறைகளெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு போய் மாலை நேரங்களில் வீட்டில் அமர்ந்து அல்லது நமது நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலேயே ஒரு பகுதியில் அமைதியாக அமர்ந்து நஞ்சுண்டேஸ்வருக்கு சிறப்பு மனபூஜை செய்ய வேண்டும். நமது வீட்டில் மனம் இடம் கொடுக்கவில்லை என்றாலும் நம்ம ஆலயத்தில் ஒரு பகுதியில் அமைதியான இடத்தில் அமர்ந்து அவருக்கு நஞ்சுண்டேஸ்வரருக்கு நீங்கள் மனதால் நமது அன்பர்கள் தினசரி பூஜை செய்து வர வேண்டும். இதற்கு எந்த ஆகம தடைகளும் இல்லை. உங்களுக்கு இந்த மன பூஜை செய்வதனால் எந்த இடையூறுகளும் இல்லை, தடைகளும் இல்லை. யார் ஒருவர் மனபூஜை செய்கிறார்களோ அவர்களே உலகத்தில் சிறந்தவர்கள், ஆன்மீகத்தில் சிறந்தவர்கள், ஆன்மீக படிநிலையில் முறையாக சென்று வருகிறார்கள் என்று நாங்கள் உணர்கிறோம். பிறகு நானாசிரியர்கள் உபதேசங்களின் மூலம் புறபூஜையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் மனபூஜை செய்யும் பொழுது மனம் பக்குவமடையும். எந்த அளவுக்கு மனம் பக்குவமடைந்த பிறகு நீங்கள் புறபூஜை செய்வதனால் அதனுடைய பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
மனதில் சிவபெருமானை நிலைநிறுத்தாமல் புறபூஜைகள் எவ்வளவு செய்தும் பயனில்லை. நமது எடப்பாடியில் அன்பர்கள் அனைவரும் புறபூஜைகள் செய்து வருகிறார்கள். சில பேருக்கு மனம் சஞ்சலம் படுகிறது, மன அழுத்தம் ஏற்படுகிறது, வாழ்வில் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் பய பயத்தால் தடுமாறுகிறார்கள். அவர்கள் வாழ்நாளில் சில குழப்பங்கள் இருக்கிறது. எங்களுக்கு நாங்கள் தினசரி சிவபூஜை செய்து வருகிறோம், ஆனால் எங்களுக்கு மன நிம்மதி இல்லை அப்படி என்று சில அன்பர்கள் கூறுகிறார்கள். இதற்கெல்லாம் நாம் புறபூஜையை புறபூஜையாகவே நிறுத்திவிட்டு சிவபெருமானை அகத்துக்குள் கொண்டு போகாமல், ஏதோ நம்ம குருநாதர் சிவபூஜை செய்ய சொன்னார், சிவபூஜை செய்துவிட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னார், சாப்பிடுவதற்காக சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற நிலையில் இல்லாமல், நம்ம பசி வந்துருச்சு, அதுக்குள்ளேயே பசி வந்துருச்சு, நம்ம சிவபூஜை செய்யணும், குடும்பத்தில் பிள்ளைங்க குட்டிங்க மனைவிக்கு சமுதாயத்துக்கு கடமை செய்கிற மாதிரி சிவபெருமானுக்கு அதில் இதுவும் ஒன்று, அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துவிட்டு நம்ம பசிக்கும் போது சாப்பிட்ற மாதிரி இந்த நிலையில் இருந்தால் இறையருள் நம்ம கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். புறபூஜையில் குற்றங்கள் வரும். புறபூஜைகளை முறையாக செய்யாவிட்டால் ஏற்கனவே இருக்கின்ற வினைப்பயன்கள் கடல் போல் இருக்கிறது. அதில் சாமி போட்டு கடைஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளால் வாழ்க்கையில் எவ்வளோ தினசரி கோயிலுக்கு வருந்துமே ஒரு அன்பர் சொல்கிறாரு, நானும் இருபது வருஷம் கோயிலுக்கு வரேன், எனக்கு மனசு நிம்மதி இல்லை, எனக்கு எந்த காரியமும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன திருவருள்னு சொல்கிறீங்களா, நானும் தானே தினசரி கோயிலுக்கு வரேன், எனக்கு திருவருளே சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறாரு. நம்மளுடைய புறபூஜையிலேயே கவனத்தை செலுத்திக்கிட்டு நம்ம புற பூஜையில் நம்ம பொருட்களை வாங்கி கொடுத்தோம், நம்ம சாமிக்கு தீபம் ஏற்றுறோம், அப்புறம் சாமிக்கு எல்லா விழா காலங்களில் எல்லா உதவியும் தான் செஞ்சுக்கிட்டு வரோம். நம்ம எதுவுமே நன்மை நடக்கலை, நம்ம மனசு சஞ்சலமாகவும் இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, நம்ம எல்லாம் பார்க்குறவங்களாம் கேலி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். புற பூஜை வந்து அகப்பூஜைக்கு நம்ம கொண்டு போகிறதில்ல, அது தடையாக இருக்குது. தடையாக இருக்குதுன்னா நம்ம மனம் வந்து தடையாக இருக்கிறது. முதலில் அவசரப்பட்டு அகபூஜையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். மனம் பக்குவட்ட ம மனம் பக்குவப்பட்ட பிறகுதான் நீங்கள் குருநாதரை நாடணும்.
அப்புறம் குருநாதர்கள் வழிமுறையில் நீங்கள் நடைபெற வேண்டும். அதற்கு சில காலங்கள் இருக்கிறது. அதற்கு முன்னாலேயே நம்ம அந்த பொதுமக்கள் வராங்க, சிவ அன்பர்கள், நம்ம சிவ பூஜை வாங்காத சிவ அன்பர்களாக முதல்ல முதல் பயிற்சியாக நீங்கள் மனதால் பூஜை செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மன பூஜை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிற விஷயத்த நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, அது மெயின். அடியேன்னு உங்களுக்கு சொல்கிறேன்னா இது நான் பயிற்சிங்கிறதுக்காக நீங்களாம் அதை கடைப்பிடிக்கணும். அனுபவத்தைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் அனுபவம் நல்லா இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறோம். திருமந்திரம் சொன்ன அனுபவத்தை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கேட்ட விஷயங்கள்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் புறபூஜைகளை நீங்கள் தினசரி நம்ம எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் பதினொன்றரை மணிக்கு வாங்க. சாமிக்கு எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறாங்கிறத அபிஷேகம் பண்ணுறாங்க, அந்த சாமி திருமேனியை நல்லா பார்த்துக்கணும். அவர் அவர் எந்த சைஸில் இருக்கிறாரு, எவ்வளோ அழகாக இருக்கிறாரு, காசிக்கு நிகரான ஸ்தலம். நம்ம சாமியோடைய முகத்தை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அப்படியே மனதால் அந்த அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நல்லா உத்து பார்த்துக்காங்க. அங்கேயும் இங்கேயும் நல்லா கிட்ட போய் உக்காந்துக்காங்க. ஒரு நாளாவது உக்காந்து அந்த பூஜை பண்ணுறத முதல்ல மனப்பாடம் பண்ணுங்க. அந்த பூஜை முதல்ல உன் மனசில் நிற்குதான்னு பாருங்கள். என்னென்ன சாமி பூஜைக்கு அன்பர் அந்த அர்ச்சகர் வந்து பூஜை பண்ணாருங்கிறது உங்களால் நினைவுபடுத்த முடியுமான்னு முதல்ல பாருங்கள். அதுதான் மிக முக்கியமான இந்த இந்த இடம்தான் முக்கியம். நம்ம சைவத்திலேயே மிக முக்கியமான இடத்த நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். மீதி எல்லாமே சாமியை பற்றி பெருமைகளை தான் எல்லாமே சொல்லும். அவர் சாமி வந்து அவர் மகாதேவர். அவர் அவருடைய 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 வீரச் செயல்களும் அவருடைய அந்த ஆணவ மலத்தை ஒழிப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு சில சம்பவங்களும் தான் நம்ம பேசிட்டு வரோம். அதெல்லாம் நிறைய இருக்குது. முதல்ல நம்ம மனதை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம நம்ம மனதில் இருக்கிற ஒரு கோயிலில் முதல்ல நம்ம புற உள்ளே இருக்கிற சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடணும். அதில் எந்த தடையும் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு வந்ததுமே அபிஷேகத்தை பாருங்கள், அதற்கான பூஜை முறைகள் நல்லா பார்த்துக்காங்க. தெளிவாக சாமிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு சாமிக்கு என்ன அபிஷேகம் பண்ணுறாங்க, சாமிக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணுறாங்க, அவருக்கு என்னென்ன நைவேத்தியம் வைக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து எப்படி தீபாரணை காட்டுறெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் போய் அதே மாதிரி சாமிக்கு நிறைவாக என்னென்ன செய்ய முடியுமோ மனதில் மனதில் தானே எல்லாம் சாமிகிட்ட கேட்டு வாங்கி உட்காந்து தியானம் மாதிரி பண்ணுங்க. சிவபூஜை மனதில் செய்யும்போது அதை விட உலகத்தில் சிறந்த தியானமே இல்லை. அப்படி செஞ்சீங்களா வினைகள் அத்தனையும் க எத்தனையும் நீங்கிரும். அப்போ நீங்கள் மனதில் வந்து சிவபூஜை பண்ணி பண்ணி பழகிட்டீங்கன்னா அப்புறம் வந்து புறத்தில் வந்து நம்ம நல்ல குருநாதரை நாடி அவங்க உங்கள் குருநாதர் உங்களே தேடி வருவாங்க. அது உங்களுடைய ஆன்மாவுக்கு தகுந்த மாதிரி வருவாங்க. அவங்ககிட்ட வந்து அந்த முறையாக வாங்கி ஆசைப்பட்டு நீங்கள் செய்யுங்க. அப்புறம் அகபூஜை வந்து சிறப்பாக உட்காரும்.
அது இறைவன் திருவருள் உங்களுக்கு க கிடைக்கும். ஆனால் இப்பொழுது அடிப்படையில் நீங்கள் யாரையும் எதுவும் ச மனசில் நினைக்க வேண்டாம். அபிஷேகங்களை உங்கள் மனதால் ஒரு அரை மணி நேரம் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க தினசரி. தயவு செஞ்சு இது யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் தினசரி உங்கள் மனசுக்குள்ளே பண்ணிட்டு வாங்க. சும்மா ஒரு இருபத்தோரு நாள் செய்யுங்க, அதிகமாக கூட அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்களேன். இருபத்தோரு நாள் மனதில் பூஜை பண்ணிட்டு வாங்க. அது எவ்வளோ பெரிய நற்பலங்களை கொடுக்கும், உங்கள் மனம் அமைதியாகும். இன்றைக்கி மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமாங்க, உலகத்தில் நடக்குது காசு பணமெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குதுங்க. இன்னைக்கு காசு பணங்கிறதெல்லாம் அடிப்படை தேவைக்கு எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அதெல்லாம் நமக்கு அதிகமாக வாழணுங்கிற ஆசை தான் மக்களுக்கு இருக்கிறதுனால தான் அதிகமாக தேடுறாங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் இன்றைக்கி எந்த குறையும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. இவன் ஆடம்பர வாழ்க்கை வாழணும். இப்போ மணிகளை அதிகமாக போட்டுக்கிட்டு கூட நான் பேசலாம், மாலை போட்டுக்கிட்டு கூட பேசலாம். பேச வேண்டிய கருத்து தான் முக்கியமே தவிர நான் மாலை போட்டுட்ருக்கிறேன், தங்க நகைகளை கூட போட்டுக்கிட்டு இதை பேசிகிட்டு இருக்கலாம். இதெல்லாமாவா நம்ம உங்களை உணர்த்தி இதாக போகுது. நம்மளை அலங்காரப்படுத்துறதுனால என்ன இருக்க போகுது? நம்மளை அலங்காரப்படுத்துறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு முன்னாடி நான் அலங்காரமாக இருக்கிறத பற்றி இல்லை, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும். அது எந்த வகையில் நம்ம மகிழ்ச்சிக்கு கொண்டு போகணுங்கிற முக்கிய கருத்தை தான் நாம் சிந்திக்கணும். அது மாதிரி இந்த ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க அடுத்தவங்க மா வாழ்கிறாங்க, அடுத்தவங்களை பார்த்துக்கிட்டு நம்ம பேசுகிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்தவங்க வாழ்க்கை அதை நம்ம அந்த ஆடம்பர சூழ்நிலையில் நம்ம போகும்போது தான் அந்த செலவினங்களை கூட்டிக்கிறோம், கடன் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் மன அழுத்தம் ஏற்படுது. முடிந்த வரைக்கும் நம்ம குடும்பத்திலேருந்து பொறுப்புகள் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. பொறுப்புகள் வந்து விடுதலை பெற்றுவாங்க. சிவபூஜை பண்ண மனதால் சிவபூஜை பண்ணணும், அதுக்காக டைம் வேணும். அந்த டைமை நீங்கள் ஒதுக்கி வைங்க. அப்புறம் புறபூஜையை பாருங்கள், அப்புறம் சிவத்தொண்டுகளை செஞ்சுக்கிட்டு வாங்க, சாமிக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்கள் மனம் மிகப்பெரிய சிவன் கோயிலாக மாறுகிறது. அதில் சிவபெருமான் குடியிருக்கிறார். அவர் திருவருள் நிறைஞ்சி சமுதாய மக்களுக்கு உதவி செய்கிறார். இந்த பிறவி எனும் கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தியா வினைப்பயணங்களால், அவங்கள கையை கொடுத்து தூக்குறதுக்கு உங்களை சாமி பயன்படுத்துவார். ஏன் அன்பர்கள்லாம் கோயில் பக்கம் வரணும் வரணும்னு சொன்னால், அன்பர்கள் அன்பர்கள் மூலமாகத்தான் சாமி வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவார். அதனால் நம்ம நடமாடும் கோயிலாக இருந்து கொண்டு அன்பர்களை வந்து சாமி சொல்படி அவங்களுக்கு திருவருள் பயன்களை உணர்த்த வேண்டும். சாமியோட திருவருளை அவங்களுக்கு நம்ம மூலம் அவங்க சாமி நம்ம நம்மளை வச்சுக்கிட்டு சாமி ஒருத்தருக்கு திருவருளை உணர்த்துவார். அந்த செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும். கோயில் பக்கம் வரணும். நம்ம ஒரு நடமாடும் கோயிலாக அந்த சமுதாயத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தால் தான் நம்ம சாமியோட வழிபாட்டு முறைகளை கொண்டு செல்ல முடியும். சாமி திருக்கோயில் வழிபாட்டு மேற்கொள்ள முடியும். கோயில் வந்து பழமையடையாமல் பாதுகாக்க முடியும். ஊர் பொதுமக்களெல்லாம் கோயிலுக்கு வரணும். அப்போ தான் கோயில் வளர்ச்சி பெறும். அதிலிருந்து ஆன்மாக்கள் வந்து வலிமை பெறும். சமுதாயம் வந்து ஒற்றுமையாக இருக்கும். இப்படியெல்லாம் பல இன்னலுக்கெல்லாம் இன்னல்களை எல்லாம் சரி செய்ய நம்மளுடைய திருவருள் மிக முக்கியம்.
அப்புறம் நீ கண்டிப்பான சிவ பூஜை செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் முக்கியமாக வந்து மன அழுத்தம், இப்போ எல்லாத்துக்குமே மன அழுத்தம் வரும். ஒரு செகண்டு அது எப்படி வருதுன்னா வினை தான். அந்த முன் செய்த வினை பயன்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், பிள்ளைங்க நம்ம சொன்ன பேச்சு கேட்காதனால அதனால் வர கோபங்கள், அப்புறம் நமக்கு எதை எடுத்தாலும் நடக்கலை, மனம் சஞ்சலமாக இருக்குது அப்படிங்கிற மன அழுத்தங்கள். தயவு செஞ்சு மன அழுத்தத்துக்கு ஒரு கும்பிடு போடுங்க. எல்லாம் திருவருள் செயல்னு இருங்க. மன அழுத்தத்தை மட்டும் இடம் கொடுக்காதீங்க. அது சில தவறான செயல்களுக்கெல்லாம் கொண்டு சென்றுடும். மன அழுத்தத்தை மன மன அழுத்தம் தான் பல பேர்த்த வாழ்க்கையை வீணாக்கிடுது. இந்த உடம்பு எடுத்துருக்குறோம், சிவபெருமான்ட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதுக்கு என்ன, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்றாட சாப்பாடு எல்லாமே இன்றைக்கி உணவுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஆடம்பர வாழ்க்கையை குறைச்சிக்காங்க, கடன் வாங்குறது மெயினாக குறைச்சிக்காங்க. ஏதோ உங்களுக்கு பிடிச்ச தொழிலை செஞ்சு கொஞ்சமான வருமானம் இருந்தால் போதும், அதை வச்சுக்கிட்டு வாழுங்க. நம்ம காரு பங்களா அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை அதெல்லாம் பாது வாங்கலாம், அதெல்லாம் பாதுகாக்க முடியாது.